Ranveer, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிரியா கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்ப ஜான் போய் ரன்வீர் வந்துட்டானா? ஏய் மீரா,
ரன்வீர்,
தூங்கு முஞ்சி.
காஃபி இல்ல.
காஃபியா? ஏண்டி காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குற, எழுந்ததும் காஃபில ஆரம்பிச்சு நைட்டு பரோட்டா சால்னா வரைக்கும் தின்னுகிட்டே இருக்க. உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்னே மறந்துட்டு நல்லா வெக்கேஷன் வந்த மாதிரி ஜாலியா இருக்க.
என்னடி பண்றது, எந்நேரமும் பாம்பு வைக்கிற மாதிரி உன் கல்யாணத்தை பத்தி யோசி யோசியே ஒரு கனவு கூட காண முடியலையேடி. இதுக்கு மேல எதுக்குடி கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டு? நல்ல ஊரா இருக்கு, நல்ல மலையும் காடுமா வேற இருக்கு, குற்றாலமும் இருக்கு, நல்ல தண்ணி, டெல்லி மாதிரி சத்தம் எல்லாம் கிடையவே கிடையாது, பொல்யூஷன் சுத்தமா கிடையாது, டிஆர்பி தொல்லையும் இல்ல.
ம் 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 ம்
இங்கேயே பேசாம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஜாலியா இருந்துறேன். பேசாம நானும் இங்க ஒரு லேண்டு வாங்கி எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூடயே செட்டில் ஆயிடலான்னு பாக்குறேன்டி.
லூஸ் லூஸ் லூசு. நீ வேணா இரு, என்னால முடியாது. உனக்கு உன் வேலை எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு என் வேலை என் பேஷன் எல்லாமே ரொம்ப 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 முக்கியம்.
ம்.
இவ்வளோ நாள் வேலை பார்க்காம இருக்கிறது எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஏய், வேலைன்னு சொன்னதும் ஞாபகம் வருது. ஜான் மெசேஜ் அனுப்பியிருந்தாரு, எப்போ வேணாலும் கால் பண்ணுவாராம். வான்னு சொன்னா போய் தான் ஆகணும்.
அதுக்கு தாண்டி சொல்றேன் லூசு. இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திட்டோன்னு வச்சுக்கயேன், நம்ம பாட்டுக்கு ஜாலியா போயிடலாண்டி.
ம். ஏய், இந்த சரவண ஏதோ ஐடியா சொன்னானே நேத்து, என்னாச்சு?
அதை சொதப்பிட்டு வீட்டுல வந்து சொல்லிட்டு போறான்.
என்னதான் ஆச்சு?
பிளான் சொதப்பிடுச்சுடி. அந்த லூசு குடிச்சிட்டு எங்க அப்பா காருக்கு முன்னாடி விழுந்து பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி வேற ஒருத்தன் போய் அந்த காருக்கு முன்னாடி விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போய் எல்லாம்.
அப்புறம் என்னாச்சு?
ஆ, இந்த மாதிரி நல்லா வக்கனையா கதை கேளு. ஏய் பிளான சொல்லுடி, என்ன பண்ணலான்னு சொல்லு.
ஊரை விட்டு ஓட பார்த்தா அதுவும் முடியல. இவளுக்கு அப்பா சென்டிமெண்ட்டு, அவனை ஊரை விட்டு ஓட சொன்னா அவனும் மாட்டேன்னு சொல்லுவான், ஏன்னா சேம் அப்பா சென்டிமெண்ட்டு. இப்போ இவங்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒன்று பண்ணணுமே. இவங்களுக்கு என்ன பிடிக்காது?
பிரியா, அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்காது?
நான் உன்கிட்ட ஐடியா கேட்டா திருப்பி என்ன கேப்பியா? ஏதாவது உருப்படியா சொல்லி தொலடி.
உங்க அப்பாவுக்கு தண்ணி அடிக்கிறது பிடிக்காது. அதனாலதான் சரவணன் தண்ணி அடிச்சிட்டு உங்க அப்பா கார் மேல விழுந்து ஒரு டிராமா பண்ண பிளான் பண்ணான் இல்லையா?
ம்,
ஆனா இப்போ சொதப்பிடுச்சு இல்லையா?
ஆமா.
அதனால தான் இப்போ ஒரு பிளானை யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்படிதானே?
ஆமாடி, சொல்லி தொலை.
Okay fine cool. இப்போ நான் மேட்ருக்கு வரேன். சரவணா அப்பாவுக்கு பிடிக்காத எதையாவது நீ அவர் முன்னாடி பண்ணேன்னா அவர் எரிச்சலாகி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு. சோ அவருக்கு என்ன பிடிக்காதுன்னு நீ நல்லா யோசி. அவருக்கு முன்னாடி நீயே குடிச்சிட்டு போய் ஆடுறி, எல்லாம் முடிஞ்சிரும்.
எங்க அப்பா என்ன செருப்பாலே அடிப்பாரு.
அப்படியா? ம், அப்போ உனக்கும் இன்னொரு பையனுக்கும் டெல்லியில ஆல்ரெடி கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
லூசு, என்ன கொன்னு போட்டுருவாருடி.
ம், அடிபோடி, எதை சொன்னாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு எனக்கு வர கோவத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு அப்படியே ஓடணும் போல இருக்கு. சை,
ஏ, என்ன சொன்ன இப்போ?
எதை சொன்னாலும் சொன்ன.
அதுக்கப்புறம்
ம், ட்ரெஸ் கிழிச்சுக்கிட்டு ஓடணும் போல இருக்குன்னு சொன்ன.
சூப்பர்.
ஏய், ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு ஓட போறியா என்ன?
எஸ்,
என்னடி சொல்ற?
எங்க மாமாக்கு மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டா கண்டிப்பா பிடிக்காது. நல்லா ஷார்ட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, கல்யாணம் ஸ்டாப். எப்படி?
ஏய் சூப்பர். ஆனா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆகாதா?
நீ எனக்கு இது வரைக்கும் கொடுத்தியே மொக்க ஐடியாஸ், அதுக்கெல்லாம் இது எவ்வளவோ பரவாயில்ல.
சரி, அப்போ நீ போய் ஒரு ரேம்ப் வாக் மாடல் மாதிரி கிளம்பி வாங்க பார்க்கலாம். இங்க இருந்து நீ போகும்போது உங்க அப்பா யாராவது பார்த்துட்டா?
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் இருக்கவே இருக்கே. அதான் சாரீஸ் இருக்கேடி. மாடர்ன் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு அதுக்கு மேல சாரி சுத்திக்கிட்டா எப்படி?
ம்,
நான் டெல்லியில இருந்து வரும்போதே அப்படிதான் வந்தேன். எல்லாரும் ஏமாந்துட்டாங்க. Plan fixed. Okay.
Success.
ம்.
ம்.
என் தங்கச்சி பையன் அழகுக்கும் என் மவ ரேவதிக்கும் பேசி முடிக்கலான்னு இருக்கேன்.
இப்ப என்ன, உங்க அப்பா உன்னை கேட்காம எல்லார் முன்னாடியும் அழகுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே?
இங்க பாரு, அவசரப்பட்டு இப்படிலாம் பண்ணி வச்சிடாத. கொஞ்சம் பொறுமையாரு, தங்கச்சி கல்யாணம் முடியட்டும்.
டார்லிங், நீ இங்கேயா இருக்க? உன்னை நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
உன் கண்ணில் படவே கூடாதுன்னு தானே நான் இங்க வந்து நிக்கிறேன். இங்க வந்து ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
நான் என்ன பண்ண?
இங்க பாரு, என்ன தனியா விட்டுரு.
ம்,
என் பின்னாலே வந்து ஏன்டா உயிர் எடுக்கிற?
நாளைக்கு என் பொண்டாட்டியாக போறவ உன்னை அப்படி இப்படி ஃபாலோ பண்ணி லவ் கிவ் பண்ணாதானே கொஞ்சம் கிக்கா இருக்கும்.
அத உனக்கு பொண்டாட்டியே வருவால, அவகிட்ட போய் பண்ணு, என்கிட்ட எல்லாம் வச்சுக்காத.
என்ன ரேவதி, கோயில்ல நடந்ததை மறந்துட்டியா? மாமா எல்லாரும் முன்னாடியும் ஒரு வாக்கு கொடுத்தாரு, அதை நீ சரியா கேட்கலையோ? என்னுடைய மக ரேவதிக்கும் என் தங்கச்சி மவன் அழகுக்கும் அடுத்து கல்யாணம். கேட்டல்ல?
நீ உன் அம்மாவும் கனவு மட்டும் கண்டுகிட்டே இருங்க. உனக்கு ஏன் கூட இல்ல, வேற எவ கூடயும் கல்யாணம் நடக்கிறது கஷ்டம் தாண்டா.
எனக்கு கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய கடையில் சாப்பிட்டாச்சு. இனிமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனை எங்க வீட்டுக்குள்ள சேர்த்திருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
ஏ ரேவதி, இப்ப நான் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை கண்ணுக்குட்டி. இப்ப நான் தப்பு எதுவுமே செய்யறதில்ல தெரியுமா? எதுக்காக? எல்லாம் உனக்காக தான். குடிக்கிறத கூட கம்மி பண்ணிட்டேன். யாருக்காக? அதுவும் உனக்காக தான். தம்மு கூட ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டோட நிறுத்திக்கிட்டேன்னா பாத்துக்கயேன், அதுவும் உனக்காக தான்டா. நான் தண்ணி தம்மு இதெல்லாம் குறைச்சிருக்கேன்னா எல்லாம் உனக்காக தான். உனக்காக, எல்லாம் உனக்காக. இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எல்லாம் உனக்காக தான்டா கண்ணுக்குட்டி.
ஏய், இப்ப இங்க இருந்து போக போறியா இல்லையா? இல்ல நான் அப்பாவை கூப்பிடவா?
ஓ, அவரை கூப்பிட்டு என்ன சொல்லுவ? ஏதோ தனியா இருக்கேன்னு துணையா வந்தா இப்படியா துரத்துவ ரேவதி? சரி, உனக்கு என்ன பிடிக்கும்? மருதாணி பிடிக்குமா?
மரியாதையா போறியா இல்லையா?
ஐயோ, என் வருங்கால மனைவியின் கண்ணுக்குள் இவ்வளவு கோவமா? அதுவும் என்னாலையா? இருக்கக்கூடாது. இப்பொழுதே ஒரு மருதாணி செடியை வேரோடு பிடுங்கி அதை மைய அரைத்து உன் மென்மையான விரலுக்கு போட்டுவிட்டு உன்னை குளிராக்கி விடவா என் கண்ணே? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
சீ, போடா பொறுக்கி.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லப்பா.
அம்மா உன்னை கூப்பிட்றா, போ.
ம்.
ஏலா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து சும்மா தான் வந்தேன்.
சும்மானா என்ன? பொம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல என்னடா வேலை?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
இங்க பார், என் மவளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது என் தங்கச்சிக்காக தான், வேற எவனுக்காகவும் கிடையாது. ஊருக்குள்ள நீ பண்ற அயோக்கியத்தனம்லாம் எனக்கு தெரியாம இல்ல. ஏன் நானே உனக்கு பொண்ணு பார்த்தா கூட ஊருக்குள்ள ஒரு பையன் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். ஏதோ என் தங்கச்சி சொன்ன ஒரே காரணத்துக்காக உன்னை எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் நீ மாறுவங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அதுக்காக என் நேரமோ அவ பின்னாடி காலித்தனம் பண்ணிட்டு தெரியாத. அவளும் உன் மேல ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு அவ ஒத்துக்கிட்டா. ஒன்னு அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க பாரு, இல்ல அவளை தொந்தரவு பண்ணாம தனியா விடு. புரியுதா?
புரியுதுங்க மாமா.
ம், இப்பதான் உன் மேல கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. ஏதாவது ஏடா கூடமா பண்ணி பேரை கெடுத்துக்காத.
சரிங்க மாமா.
போ.
அண்ணே, அங்க பாருங்கண்ணே,
எங்க
நம்ம ஊருக்குள்ள எப்படி துணி போட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்கண்ணே.
இவனுங்களே இப்படி வந்து நிக்க வேண்டியது. அப்புறம் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா கண்ணை கசக்கிக்கிட்டு நம்ம முன்னாடி வந்து நிக்க வேண்டியது.
ஏ குடிகார பசங்க வராங்கடி.
ஏய் ஆ அப்படிதான்.
டேய் ஆட்டாதீங்கடா வண்டிய.
மாப்பிள்ள, வர வர நம்ம ஊரில் சூடு ரொம்ப அதிகமாயிருச்சு மாப்பிள்ள.
ஆ
ம் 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 அதுக்கு தான் இவங்கள மாதிரி நல்லா காத்தோட்டமாக துணி போட்டு வரணுங்கிறது.
கரெக்டு. இப்படி இருந்தா காத்து நல்லா வருமே.
ம் ம்
அவங்களுக்கு கூலா இருக்கா இல்லையான்னு கேட்போம்.
மேடம், உங்களை மாதிரி துணி போடணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது மேடம்.
ஆ
உங்ககிட்ட இந்த மாதிரி துணி இருந்தால் எங்களுக்கும் கொடுங்க மேடம்.
அட என்ன மாப்பிள்ள நீ அவங்கள்ட்ட போய் கேட்குற? இவங்கள பார்த்தா நல்லா உதவி செய்கிறவங்க மாதிரி தான் தெரியுது. நம்ம கேட்டால் இப்போவே இந்த மாதிரி துணி வாங்கி தர மாட்டாங்களா என்ன? இல்லைன்னா உங்க போடுறதே கொடுத்துருவாங்களா என்னவோ.
ம்.
கண்ணுங்களா, ஃப்ரீயா இருந்தா சொல்லுங்க.
மாப்ள
நீங்க எங்க போகணுமோ உங்களை அங்கேயே கொண்டு போய் நாங்க விட்டுறோம். எதுக்கு இப்படி வெயில்ல நின்று கஷ்டப்படுறீங்க? கருத்துட மாட்டீங்க.
செருப்பு பிஞ்சிடும்.
அட, உங்களுக்கு உதவி பண்ணலான்னு வந்தா இப்படியா பண்ணுவீங்க? நீங்க இந்த மாதிரி துணி போட்டு வர்றது எங்களை மாதிரி நாலு பேர் பார்க்குறோன்னு தானே?
மாப்பிள, நம்ம பார்க்கணுன்னா இப்படி துணி போடுறாள்க.
அட பின்ன இல்லையா? இவ்வளோ பெரிய ஊர்ல இவங்க மூணு பேர் மட்டும்தானே இப்படி நிற்கிறாங்க. ஊரே நம்மளை பார்க்கணும்னு தெரியாமலா போட்டு வந்திருக்காங்க. ஆ, எல்லாரும் எங்களை பாருங்கன்னு தானே போட்டு வந்திருக்கீங்க.
அண்ணே ரொம்ப ஓவரா போறானுங்கண்ணே, கண்டிச்சு வைங்கண்ணே.
விடு விடு, அவளுக்கு நின்ன தினுசுக்கு இவனை வம்பு இழுக்க தான் செய்வானுவ. அங்க போய் என்னத்த பஞ்சாயத்து பேசுறது? தப்பு இவங்க மேலதான். நம்ம வீட்டு பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே போட சங்கோச்சப்படுற துணியெல்லாம் இப்படி ரோட்ல போட்டு அலைஞ்சா இப்படித்தான் நடக்கும்.
சீ போடா.
அண்ணே ரொம்ப எல்லை மீறி போறானுங்கண்ணே, அவனுங்களை கூப்பிட்டு கண்டிச்சு வைங்கண்ணே.
ஏல, இருக்கிற வேலையில இது வேறயா? வாழ போலாம்.
டேய் விடுங்கடா. சீ போடா, போங்கடா. கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா உங்களுக்குலாம்? பொண்ணுங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க எல்லாரும் இருக்க நடு ரோட்ல வந்து மொபைல் திட்டு இருக்கீங்க.
இப்படி துணி போட்டா பயலுக்கு வம்புழுக்கு தான் செய்வாங்க.
ம் வாங்க சார், உங்களை தான் எதிர்பார்த்தோம். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல தப்பு இவங்க மேலேயும் இருக்குல்ல.
என்ன தப்புன்னு கொஞ்சம் எல்லாரும் கேக்குற மாதிரி சொல்ல முடியுமா? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நம்ம ஊர்லயும் இப்படியே ஒரு பொம்பளை புள்ள துணியை போட்டு சுத்தணும். இவங்கள பார்க்கறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பயலுக்கு தோணாதா?
ம் கரெக்டு.
ஓஹோ, அப்போ பொண்ணுங்க என்ன துணி போடணும்னு நீங்க தான் சொல்லுவீங்க? ஆ, ஏன்னா உங்க கண்ணுக்கு ஏத்த மாதிரி தான் நாங்க எங்களை காட்டிக்கணும். ம், வேற சொல்லுங்க.
அதாம்மா நம்ம தமிழ் கலாச்சாரம்.
ஓ ஆமால, நாமெல்லாம் தமிழ்நாட்டு ஆளுங்கல்ல, அத மறந்துட்டேன்.
ம்.
ம்
நான் ஒன்னு கேக்கட்டா? உங்க பாட்டி பிளவுஸ் போடாம தான் சேலை கட்டுவாங்களாமே, அத பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
இந்த பார்மா, இது தேவையில்லாத பேச்சு, பார்த்து பேசு.
அட என்னப்பா இது, உன் பாட்டிக்கு ஒரு நியாயம், இந்த பொண்ணுங்களுக்கு ஒரு நியாயமா?
ம்
ஏண்டா, தமிழோட கலாச்சாரமும் பெருமையும் போட்டுக்கிற துணியில இல்ல, நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்கு.
இன்னைக்கு கீழடியில தோண்டி தோண்டி எதை எதையோ கண்டுபிடிக்கிறாங்க. உலகத்துக்கே மூத்த குடியான தமிழ் குடி இன்னைக்கு உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட மாட்டிட்டு தவிக்குதுடா. அத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் யாரும் நீ சொன்ன ஸ்டைல்ல துணி போடல. அவங்களுக்கு தெரியாத கலாச்சாரமும் பண்பாடுமா உனக்கு தெரியுது? அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தமிழாவது உனக்கு தெரியுமா? எங்க திருக்குறள் யோசிக்காம ரெண்டு சொல்லு பாப்போம்.
ம்.
எங்க இந்த கூட்டத்துல இருக்க எவனாவது முன்னாடி வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம்னா என்ன, வரலாறுனா என்னன்னு சொல்லுங்க பாப்போம். எங்க இந்த கூட்டத்துல இருக்க எவனாவது முன்னாடி வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம்னா என்ன, வரலாறுனா என்னன்னு சொல்லுங்க பாப்போம். முதல்ல நம்ம யாருன்னு ஒழுங்கா படிச்சோ இல்ல கேட்டோ தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
தமிழனை பத்தி ஒண்ணுமே தெரியாம நீங்க பண்றது பேசுறது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு கேவலமா இருக்கு. இந்த துணி ஆபாசமா தெரியறது அவங்க தப்பு இல்ல, பாக்குறவங்க கண்ணுல இருக்கு தப்பு. கொஞ்சம் தோல் வெளியில தெரிஞ்சதும் வந்து கிண்டல் பண்ற இவங்க கலாச்சாரத்தை மீறல, இவ்ளோ நடந்தும் தட்டி கேட்காம வாயை மூடிட்டு நிக்கிற இவங்கெல்லாம் கலாச்சாரத்தை மீறல. இந்த பொண்ணுங்க பாவம், அவங்களுக்கு புடிச்ச துணிய போட்டு சும்மா நின்னு உங்க கலாச்சாரத்தை மீறிட்டாங்க இல்ல? நான் இப்படி பேசுறத உங்க மனசால ஏத்துக்க முடியலனா நீங்களும் ஏதோ ஒரு வகையில அசிங்கமானவங்கன்னு தான் அர்த்தம். மாற வேண்டியது நீங்க, நாங்க இல்ல.
மருமகளே பிரமாதம், ரொம்ப பெருமையா இருக்குமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நானும் நீ சொன்ன மாதிரி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த பொண்ணுங்க மேல தப்புதான்னு தோணுச்சு தவிர நீ சொன்ன மாதிரி எனக்கு யோசிக்க தெரியல. ஏல, இந்த மூணு பேரையும் நம்ம தோட்டத்துல கட்டி வச்சு நாளைக்கு பகல் முழுக்க அடிச்சு அவுத்துடுங்களே, கூட்டிட்டு போங்களேன்.
அண்ணே, டேய் வாங்கடா வாங்கடா வாங்க.
கேட்டீங்களா என் மருமக சொன்னத? இனிமே ஊருக்கார பொண்ணுங்கிட்ட எவனாவது வம்புழுக்கிறத பார்த்தேன், அவங்க நிலைமை தான் உங்களுக்கும், யாரா இருந்தாலும் சரி. சரி சரி, போங்க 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 போங்கம்மா, நீங்களும் போங்க போங்க போங்க.
உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்குமா. நாகரிகங்கிறது துணியில இல்ல, பாக்குறவங்க கண்ணில் தான் இருக்கு. நூத்துல ஒரு வார்த்தைமா நீ பேசுனது என்னைய மாத்திருச்சு. இனி நானும் திருந்துறேம்மா. இன்னும் என்கிட்ட எத்தனை மாத்த வேண்டியது இருக்கோ. கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தது எல்லாத்தையும் சொல்லிக் கொடு. ஆ வரமா? ஆ இவ்வளவு பேசிட்டு நீ ஏமா புடவையில இருக்கிற? நீ டெல்லியில எப்படி இருந்தியோ அப்படியே இரு. இங்க பயலு எவனாவது தப்பா பேசுனாங்கன்னா மாமா இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
ம் ம் ம்.
சரி, வீட்டுக்கு ஜாக்கிரதையா போங்க.
இந்த பிளானும் போச்சா? உன்னை யாரு இப்ப கட்ட பொம்மை மாதிரி இவ்ளோ வசனம் பேச சொன்னது?
ஏய், அவர் அங்கதான் நிக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
நீ தம் கட்டி பேசினதெல்லாம் ஓகே, அதையும் இதையும் சொல்லி உன் மாமனார் கிட்ட மாடர்ன் ட்ரெஸ் போட பெர்மிஷன் வாங்கியாச்சு. என்ஜாய்மா. எனக்கு என்னமோ உன் கல்யாணத்தை யாராலையுமே நிறுத்த முடியாதுன்னு தோணுது. ம்.
ஐயா
ஆ வா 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 வா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஐயா சாம்பிள் பத்திரிக்கை எங்கள் ஓனர் கொடுத்துட சொன்னார்யா.
ஆ சரவணன், பிரியா, ஆ தாயம்மா, வீரபாண்டி, பார்வதி, காளி, ஆண்டாள். ஆ, இதெல்லாம் சரியா இருக்கு. இதில் ஏதாவது திருத்தம் இருந்தா நான் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன். ஆ ஆ வா.
சரிங்க, வரேன்.
ம் ஆ வாமா உட்காரு.
அண்ணா, என்னென்ன கையில?
ஆ சாம்பிள் பத்திரிக்கைம்மா. எல்லாத்தையும் சரியாக பண்ணிவிட்டு கடைசியில் பத்திரிக்கையில் ஏதாவது குத்தம் சொல்லிடுவாங்க, அப்புறம் பெரிய பஞ்சாயத்து பண்ணிடுவானுவ. இந்தா இதை படிச்சு பாரு. எனக்கு எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரில, உனக்கு ஏதாவது தெரியுதான்னு பாரு.
இந்த காளி பைய பேரை போட்டது மட்டும் இல்லாம எங்கிட்டயே சரிப்பாருன்னு வேற கொடுக்கறியா? இது சரியில்லைண்ணே.